Hello friends, Hardik Pandya பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கம்பீர் வந்து அசிங்கப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து உண்டாயிருக்கு. இன்னொரு புறம் வந்து இந்த ஒரு விஷயத்தினால கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா Dressing Room பயங்கர மோதல் வந்து உண்டாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்திருக்காங்க. அஞ்சு டி டுவெண்ட்டி கேம் வந்து நடக்க போகுது. இப்போ இந்த தொடருக்கு வந்து suryakumar yadav தான் கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. கம்பீர் உள்ளே வந்த பிறகு பெருசாக வந்து பாண்டியாவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கல, சூரியகுமார் யாதவுக்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதன் விளைவாக தான் இன்றைக்கி வந்து ஸ்கை வந்து கேப்டனாக இருக்கார். ஒரு காலத்தில் வந்து ரோஹித்துக்கு பிறகு நமக்கு வந்து பாண்டியா தான் வந்து டீமை லீட் பண்ணி கொண்டு போக போகிறாரு. கடந்த வாரம் நம்ம வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து ஜெயித்தோம். அந்த தொடர்லேயே வந்து பாண்டியா தலைமையில் தான் வந்து டீம் வந்து உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. பாண்டியாவுக்கும் நம்பிக்கையும் வந்து கொடுத்தாங்க. ஆனால் சடனாக வந்து rohit sharma, virat kohli போன்ற சீனியர்கள்லாம் நாங்கள் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்து ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க. ஸோ அவங்க உள்ளே வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளில போயிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து நமக்கு வந்து பயிற்சியாளராக டிராவிட் தான் வந்து இருந்தார். அப்போ டிராவிட் வந்து முழுக்க முழுக்க பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். பாண்டியாவை தொடர்ந்து வந்து மேலே கொண்டு வரணும், அவரை வந்து கேப்டன்சி கேப்டன்சி அவர் கையில் கொடுத்து ஒரு கேப்டனாக அவர் வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி டிராவிட் வந்து சப்போர்ட் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல் வந்துச்சு. ஐபிஎல் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோச்சை வந்து மாற்றினாங்க. கம்பீர் உள்ளே வந்த பிறகு வந்து பாண்டியாவுக்கான முக்கியத்துவத்தை வந்து குறைச்சிட்டார். suryakumar yadav வந்து ப்ரமோட் பண்ண ஆரம்பித்தார். சூரியகுமார் யாதவும் வந்து கேப்டன் பொறுப்புக்காக வந்து ஏங்கிட்டு இருக்க ஒரு பிளேயர் தான். ஏன்னா வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு சீனியர் வீரர் தான். அவருக்கு வந்து இப்போதைக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் மட்டும்தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. டெஸ்ட் ஓடிஐயில் அவருக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து அந்த ஒரு ஃபார்மெட்டில் தான் வந்து ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு ஸ்கை வந்து கம்பீருக்கு வந்து கம்பீர் சொன்னதெல்லாம் வந்து கேட்டார். இன்றைக்கி வந்து ஸ்கை வந்து கேப்டனாக இருக்கார். இப்போ இதில் பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா, முதல் டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா கம்பீருடைய பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம், ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தார். அப்போ அந்த மாதிரி சூழலில் வந்து ஷமிக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம் வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம ஹர்ஷ்தீப் சிங், ஷமி இவங்க ரெண்டு பேர் தான் பவர் பிளேயில் வந்து பால் போடுவாங்க. அப்போ வந்து ஷமிக்கு உள்ளே வந்தார் அப்படின்னா பேட்டிங் வந்து பாதிக்கப்படுமே அப்படின்னு வந்து நிலமை இருந்தப்ப திடீர்னு பாண்டியா பார்த்தீங்கன்னா நான் வந்து பவர் பிளேயிலே பால் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்தார். ஜென்ரலாக பாண்டியா வந்து ஐபிஎல் மாதிரி தொடரில் வேணும்னா அந்த பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பால் போடுவார். பட் வந்து ஒரு சர்வதேச போட்டியிலலாம் பெருசாக வந்து பால் பால் வந்து போட மாட்டார். ஆனால் சடனாக வந்து நான் வந்து பால் போடுறேன், பவர் பிளேயிலே போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஷமியை வந்து உடனே கம்பீர் வந்து தூக்குனார். அப்போ வந்து ஷமியை தூக்கிட்டு தான் பாண்டியாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் பாண்டியா வந்து அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கல. ஹர்ஷ்தீப் சிங்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரன்களை விட்டு கொடுத்துட்டு இருக்கிறப்ப பாண்டியா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட நாற்பது ரன்களுக்கு மேலே வந்து விட்டு கொடுத்தாரு. எக்கானமி பத்துக்கு மேலே வந்து போயிருச்சு. இதனால் வந்து கம்பீர் வந்து ஆல்ரெடியே பாண்டியா மேலே கடுப்பில் தான் வந்து இருந்தார். இப்போ ஷமியை உட்கார வச்சுட்டு பாண்டியாவை வந்து ரிஸ்க் எடுத்து பாண்டியாவை பிளேயிங் லெவலில் ஆட வச்சார். ஆனால் பாண்டியா அந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கல. இதனால் வந்து கடுப்பான கம்பீர் வந்து அடுத்த ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் பாண்டியா வந்து நம்ம வந்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ஷமியை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா PANDYA இல்லைனா நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்கள தூக்கியே ஆகணும். அதில் வந்து நிதிஷ் ரெட்டிக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. PANDYA அளவுக்கு அவரால் வந்து பவுலிங்கும் போட முடியாது. அப்போ வந்து அவரை வந்து தூக்கலாம். ஆனால் வந்து PANDYA மேலே கோ கோவத்தினால பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து PANDYA உட்கார வைக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இதனால் வந்து PANDYAவுக்கும் கம்பீருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து ஸ்கை கிட்ட PANDYA வந்து கோவமாக வந்து சொல்லியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா Dressing Room-இல் ஸ்கையும் PANDYAவும் வந்து மோதுற மாதிரி வந்து ஆயிருச்சு. அப்போ வந்து ஸ்கை வந்து கம்பீருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுனால தான் ஸ்கை கிட்டே கேப்டன் பொறுப்பு இருக்குது. அப்போ கம்பீரை பற்றி PANDYA வந்து குறை சொல்ல போக ஸ்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கோச் சொல்கிறத கேட்டு தான் நான் வந்து முடிவெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி PANDYA வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காரு. இதனால் வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து PANDYA ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் வந்திருக்கு. நன்றி.